கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்களை அறிவிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் காலையிலே இந்த நீரூற்றுகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை கனப்படுத்துவாராக. நம்ம எல்லாரும் சேர்ந்து தேவனுடைய வசனத்திலே வளர வேண்டும், ஜெபத்திலே வளர வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் செய்த சில நன்மைகளை நாம் அறிந்து கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இங்கு ஒரு வசனத்தை நாம் இந்த அதிகாலையிலே சிந்திப்போமானால், ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றை வாசிக்கும் பொழுது, எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் தகுதியாய் இராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் பக்தி விருத்தியை உண்டாக்காது. எனக்கு அன்பா தேவ பிள்ளையே, இந்த உலகத்திலே நாம் அனுபவிக்க வேண்டிய சிலவற்றை குறித்து வேதம் நமக்கு சொல்லுகிறது. எல்லாவற்றையும் அனுபவிப்பதற்கு நமக்கு தகுதி இருக்கிறது, ஆனால் அது எல்லாம் பக்தி விருத்திக்காக இருக்க வேண்டும். அதான் தேவனாகிய கர்த்தர் நமக்கு சொல்லுகிற காரியம். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, இந்த காலை வேளையில நம்முடைய வாழ்க்கையில சில காரியங்களை கர்த்தர் அனுமதிக்கிறார். நாம் அதை எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதையும் கர்த்தர் சொல்லுகிறார். இங்கு வாசிக்கும் பொழுது, எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் அது எல்லாம் எனக்கு தகுதியாகிறாது. இன்றைக்கு நாம் எதையெல்லாம் அனுபவிக்க வேண்டும் என்பதை கர்த்தர் நமக்கு காட்டுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, முதலாவது நாம் பாடுகளை அனுபவிக்க வேண்டும். நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்திலே போராட்டங்களும் பிரச்சனைகளும் உண்டு. அது நம்முடைய வாழ்க்கையிலே சில மாற்றங்களையும் சீர்படுத்தலையும் கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். ஆகவே பாடுகளை குறித்து நாம் அறிந்து அதை நடத்த வேண்டும். ரெண்டு தீமோத்தேயுவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டை வாசித்தோமானால், அது நிமித்தம் நான் இந்த பாடுகளை அனுபவிக்கிறேன், ஆயினும் நான் வெட்கப்படுகிறதில்லை, ஏனென்றால் நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, ஒவ்வொரு பாடுகளையும் கிறிஸ்துவுக்குள் நாம் அனுபவிக்க வேண்டும், தாண்ட வேண்டும். இங்கு கர்த்தர் சொல்லுகிற காரியம் என்ன? இந்த பாடுகளை எல்லாம் நான் அனுபவிக்கிறேன், ஆனாலும் நான் வெட்கப்படவில்லை. என்றால் என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்காக பாடுகளை அனுபவித்து அவர் சரீரத்திலே காயங்களை ஏற்றுக்கொண்டு நம்மை விடுதலையாக்கும்படியாய் கர்த்தர் கடந்து வந்தார்.
எனக்கு அன்பான தேவ உலகத்திலே பாடுகளும் போராட்டங்களும் நிச்சயமாகவே உண்டு. ஏனென்றால் கிறிஸ்துவ ஜீவியம் பல உபத்திரவத்தின் வழியாகத்தான் நாம் போக வேண்டும். நம்முடைய பாதை குறுகலான பாதையாய் இருந்தாலும் நம்முடைய நடைகள் ஒருவேளை தடுமாறாதபடிக்கு நாம் அந்த குறுகலான பாதையிலே போனால்தான் நம்முடைய எதிர்காலத்திலே கர்த்தரை நாம் சேர முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே தேவனுடைய பிள்ளை, பாடுகளை குறித்தோ போராட்டங்களை குறித்தோ வேதனைகளை குறித்தோ அவமானங்களை குறித்தோ நாம் சோர்ந்து போகாதபடிக்கு தேவனாய கர்த்தர் நம்மை அவைகளை அனுபவிக்க கர்த்தர் பலனை தருகிறார். ஆகவேதான் நான் வெட்கப்படேன். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, நான் கர்த்தராகிய ஆண்டவரை அறிந்திருக்கிறபடியினாலே நான் வெட்கப்படுவதில்லை. ஹல்லேலூயா சொல்லுவோமா? தேவனுடைய பிள்ளை, இந்த காலவேளையில நாம் தேவனோடு கூட நாம் சில போராட்டங்களை அனுபவிப்போமானால் நித்திய மகிமையிலே கர்த்தரோடு கூட உட்கார்ந்து நாம் அரசாட்சி செய்வோம். ஆகவே பாடுகள் மத்தியிலே நம்முடைய விசுவாசத்தை காத்துக்கொண்டு தேவ சமூகத்திலே கடந்து வரும் பொழுது பாடுகள் எல்லாம் சகிக்கக்கூடிய பலத்தை கர்த்தர் நமக்கு தருகிறார். ஏன் தீங்குகள் வரும் பொழுது, போராட்டங்கள் வரும் பொழுது, பிரச்சனைகள் வரும் பொழுது, சத்துருக்கள் நமக்கு எதிராய் வரும் பொழுது நாம் சோர்ந்து போகக்கூடாது. பாடுகளை அனுபவிக்கிறதான பலனை கர்த்தர் நமக்கு தருவார். என கண்பான தேவப்பிள்ளை, பாடுகள் மத்தியிலே போகும் பொழுது கூட நாம் வெட்கப்பட வேண்டாம். ஏனென்றால் தேவன் ஒருவரே நம்மை பாதுகாக்கிறவர் என்று வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். ஆகவே தேவனுடைய பிள்ளையை, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தெய்வ பிள்ளையே, பாடுகள் மத்தியிலே உனக்கு ஒரு புது கிருபையை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆகவே நாம் தெய்வ சமூகத்திலே சொல்லுவோம், கர்த்தாவே நாங்கள் பாடுகளை அனுபவிக்க ஆயத்தமாக இருக்கிறோம் என்று சொல்லுவோம். தேவன் நம்மை ஆசீர்வதித்து கனப்படுத்துவாராக. நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் மாறாத அன்பும் கொண்ட எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்களுக்காக பல பாடுகளை அனுபவித்து உடைய சரீரத்தில் அநேக கர்த்தாவே காயங்களை ஏற்றுக்கொண்டு எங்களை விடுவித்து கர்த்தாவே எங்களை ரட்சித்த தேவனாகிய கர்த்தர், உமக்கென்று நாங்கள் பாடுகளை அனுபவிக்க எங்களுக்கு பலனை தாரும் கர்த்தாவே. பாடுகள் எல்லாம் ஒரு நாள் கர்த்தாவை உம்மோடு நெருங்கும் பொழுது அவைகளை நாங்கள் அறிந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். புதிய கிருபைகளை தாரும், மகிமைப்படுத்தும். இயேசுவை ஆண்டவர் என்று நாங்கள் சொல்லுவதற்கு இந்த பாடுகளை எம்மாத்திரம் ஐயா, நீரே எங்களோடு கூட இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் நம்மை ஆசீர்வதித்து கனப்படுத்துவாராக. ஆமென்.